ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது கணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வலிப்புக்கான மெடிசன் தான் பார்க்க போகிறோம். வலிப்பு அப்படின்னா எபிலெப்சி. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, வலிப்புக்கு ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வலிப்புக்கு ரூட் காஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூட் காஸ்னால் அடிப்படை என்ன, எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரோக். சில பேருக்கு வந்து பிரெயினில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகிட்டு டக்குன்னு வந்து பக்கவாதம் மாதிரி வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி பக்கவாதம் மாதிரி ஏதாவது பிரெயினில் அஃபெக்ட் ஆகி இருந்ததுன்னா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜெனட்டிக்காகவும் பரம்பரையாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரெயினில் ஏதாவது இன்ஃபெக்ஷன், அதாவது மூளையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இந்த வலிப்பு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நடுவில் வரவங்களுக்கு இப்போ பாதி நாள் நல்லா தான் இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி வலிப்பு பிரச்சனை வருது அப்படின்னா இதெல்லாம் ரீசன். ஆனால் குழந்தையில இருந்தே வருது அப்படின்னா ஒன்று ஜெனட்டிக்காக இருக்கும், ஜெனட்டிக்னா பரம்பரையாக வர்றதா இருக்கும். அப்படி இல்லைன்னா குழந்தை பிறக்கும் போது ஏதாவது இன்ஜுரி ஆயிருக்கும். இந்த தலையில வந்து சில பேர் கப் பிடிச்சி இழுத்து டெலிவரி பண்ணியிருப்பாங்க. இல்லாட்டினா குழந்தை பிறக்கும் போது டக்குன்னு கீழே எங்கேயா விழுந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது தலையில் அடிபட்டு இருந்ததுன்னா அந்த மாதிரி வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சரி பண்ணிடலாம் ஈஸியாகவே. ஸோ நம்மள அடிப்படை எதனால் வருது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா தான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். சில பேருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுனாலையும் இந்த வலிப்பு வரும். ஸோ அவங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, இல்லை மூளையில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை இந்த மாதிரி பக்கவாதம் வந்ததுக்கு அப்புறம் வருதா, இல்லை ஜெனட்டிக்காக இருக்கா. ஜெனட்டிக்காக இருக்கிறதுனா வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. ஆனால் அதை வந்து நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம், வராமல் ரொம்ப அதிகமாக வராமல் ரேராக வர மாதிரி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். சில பேருக்கு ரொம்பவும் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடுச்சு, இந்த ஜெனட்டிக்காக இருக்கிறதுமே ரொம்ப நேரம் வராது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாகிட்டு மூளைக்கு ஹை பிபி அந்த மாதிரி வர டைமில் சில பேருக்கு வந்து வரும். ஸோ அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த குழந்தையிலே வர்றது வந்து பிரெயினில் ஏதாவது அஃபெக்ட் ஆயிருக்கான்னு நம்ம டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்பயே வந்து சரி பண்ணிக்கலாம். அது அந்த பிரெயினில் ஏதாவது வந்த ப்ராப்ளம், இல்லை பிரெயினில் ஏதாவது கட்டி, இல்லை பிரெயினில் ஏதாவது அழுத்தும் போது அந்த நரம்பு ஏதாவது அழுந்தி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம சரி பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இதை அப்படியே மெயின்டைன் தான் பண்ண முடியுமே, ஃபுல் க்யூர் அப்படின்றது வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், அவங்களுடைய ரூட் காஸ், இந்த அடிப்படையை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ நம்ம சாதாரணமாக இப்போ வலிப்புக்கு என்னென்ன மெடிசன்ஸ்லாம் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதிக்காய் மாத்திரை, விஷ்ணு சக்கர மாத்திரை, சிறுதேக்கு குழி தைலம். ஆனால் சில பேர் வல்லாரை கொடுப்பாங்க. அந்த வல்லாரை வந்து ஒத்துக்கும், ஒரு சிலவங்களுக்கு தான் ஒத்துக்கும், ஒரு சிலவங்களுக்கு ஒத்துக்காது. ஸோ அதனால் வல்லாரை சம்மந்தப்பட்டது வலிப்பு நோய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு அவங்களுக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் கொடுக்கணும். இப்போ நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைனா அமுக்கரா, பூனைக்காளி அந்த மாதிரி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இதை எதுவுமே நம்ம கொடுக்க முடியாது. ஜாதிக்காய் மாத்திரை மட்டும் குழந்தைங்களுக்குன்னா கொடுக்கலாம். விஷ்ணு சக்கர மாத்திரைனா ஒரு 10 வயசுக்கு மேலே தான் வந்து நம்ம அதை யூஸ் பண்ண முடியும். ஜாதிக்காய் மாத்திரை மட்டும்தான் குழந்தைங்களுக்கு இழைச்சி கொடுக்கறது அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் அவங்களுடைய ரூட் காஸ், அதாவது அடிப்படை எதனால் வருது அப்படின்னு தெரிஞ்சு கொடுக்கறது தான் நல்லது. இப்போ ஜாதிக்காய் மாத்திரை, விஷ்ணு சக்கர மாத்திரை, அதில் இருக்க இன்க்ரீடியன்ஸ், அதில் என்னென்ன பொருள்லாம் சேருது அப்படின்னா அதெல்லாம் நான் தனித்தனி வீடியோவாக போடுறேன். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.